ஆ ராசா. திமுக ஒரு சுயமரியாதை பேசிக்கொண்டு சமூக நீதி பேசிக் கொண்டிருந்தாலும் திமுக ஒரு சாதிய கட்சி என்பதை லியோ மறுக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
உங்களை விட நான் அதிகமாக மறக்க மாட்டேன். அதனால தான் என்ற கேள்வி நான் மறக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், இவங்க முன்னால் ஊப்பி, அதனால் கேட்கறதுக்கு வேஸ்ட், அதனால நான் கேட்கல. பேர் தான் சமூக நீதினு பேசுவாங்க, ஆனால் அது ஒரு சாதி கட்சி.
ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் வந்து திருச்சிலேயும் ஒரு அறிவாலயம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் எஸ்,
அங்கே வந்து நானும் சமைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சர்ச்சை வச்சு தெரியுங்களா உங்களுக்கு?
எனக்கு ஞாபகம் இல்லைப்பா.
அந்த அளவுக்கு வந்து சனாதனம் பார்க்குறோம்.
பார்க்குறவங்க. அது இல்லாமல் காஸ்ட் ஹிந்துஸோட பார்ட்டி இது, புரியுதுங்களா? ஒரு சம்பிரதாயத்துக்காக அண்ணன் நாராசா அவர்களுக்கு ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி. இன்னொன்று, அவரை போன்ற சிறந்த ஆரேற்று டிராவிடியன் ஐடியாலஜியில் ஊறிய நபரை நீங்கள், தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால அவருக்கு ஒரு கோட்டான்ற அடிப்படையில் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ராசாவுக்கும் நீலகிரிக்கு என்னப்பா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
தனி தொகுதி.
பெரம்பலூர் தனி தொகுதியாக இருந்துச்சு, அவர் சொந்த மாவட்டம், போட்டிட்டு இருந்தார். பெரம்பலூர் தொகுதி மறுசீரமைப்பில் பொது தொகுதி ஆன உடனே ஊட்டிக்கு எதுக்கு அனுப்பி விட்றீங்க? இங்கே தான் சமூக நீதி பேசுகிறவங்களாச்சே. யோ, என்ன தொகுதி மாறினா என்ன, சொந்த ஊர் அது இல்லையா? நீ சொல்லணும்ல, தட்டி விட்டீங்களா ஊட்டிக்கு? செகண்ட் டேர்ம்னு நினைக்கிறேன் ஊட்டியில். ஸோ இதான் திமுக. நல்லா ஆக்குவாங்களே பொதுச் செயலாளரா.
வந்து ஈஸியாக டிஃபைன் பண்ணால் நான் தலித் நான் பிராமின்.
அதனால் அது வாய்ப்பே கிடையாது.